நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வடகிழக்கு திசையின் தோஷங்கள். வடகிழக்கில் தோஷம் இருந்தால் மனிதனுக்கு என்ன நடக்கும், எப்படி தோஷத்தை சரி செய்வது, எந்த மாதிரி தோஷம் உருவாகும் பாருங்க. வடகிழக்கு என்று சொல்லும் பொழுது அந்த திசைக்கு அதிபதி பகவான் சிவன். ஒரு பக்கம் சூரியன், இந்த பக்கம் குரு, மத்திய பகுதி வந்து சிவன். ஒரு மனிதனுடைய தலைதான் வடகிழக்கு. வடகிழக்கு துண்டிக்கப்பட்டால், ஃபஸ்ட்டு ஏபிசிடிலிருந்து ஆரம்பிக்கலாம். அந்த வீட்டில் யாரும் சந்தோஷமாக இருக்கவே முடியாது. வடகிழக்கில் சமையல் அறை இருந்தால் உங்கள் வீட்டில் யாருக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்காது. வடகிழக்கில் சமையல் அறை இருந்தால் உங்கள் வீட்டில் Cancer வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். வடகிழக்கில் Toilet இருந்தால் கண்டிப்பாக Cancer உருவாகும். வடகிழக்கு மூடி இருந்தால், அதாவது மேற்கு வாசல் தெற்கு வாசல் வீடு இருக்குது, உள்ளே போனால் லாஸ்ட் ரைட் சைடு வந்து இருட்டுது, தெற்கு இருந்தால் ரைட்டு, மேற்கு இருந்தால் லெஃப்ட் கார்னர் மூடி இருந்தால் அந்த வீட்டில் நோய்கள் அதிகமாக இருக்கும். வடகிழக்கிலிருந்து சூரியன் வெளிச்சம் வரவில்லை, காற்று வரவில்லை என்றால் அந்த வீட்டில் பலவிதமான நோய்கள் உருவாகும். வடகிழக்கில் துணியை துவைச்சால், டாய்லெட் வச்சால், அல்லது துணி துவைக்கிற மிஷின் அங்கே ஆட்டோமேட்டிக் செமி ஆட்டோமேட்டிக் எது இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் கணவருக்கும் சண்டை இருக்கும். தேவை நேரத்தில் பண வசதி வராது, பண வசதியே வராது. இவர் அழிஞ்சு கொண்டே இருப்பார் இங்கேயும் அங்கேயும். துணி அங்கே துவைச்சால் வடகிழக்கில் சில கிராமங்களில் கல் வைப்பாங்க, அதில் டபார் டபார்னு போடுவாங்க. அந்த கல் வடகிழக்கில் இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் தினம் ஒரு சண்டை தான், எப்பொழுதுமே ஒரு சண்டை இருந்து கொண்டே இருக்கும். வடகிழக்கு மூடி இருக்கு, அந்த இடத்துல பழைய பொருள்களில் ஸ்டோர், எங்கள் அப்பாவுடைய பித்தளை சாங்கம் சாமான், எங்கள் அம்மாவுடையது, எங்கள் பாட்டியுடையது அப்படின்னு பெரிய பெரிய பழைய கிராம வீட்டுகளில் அப்படியே ஒரு ஸ்டோரேஜை போட்டிருக்காங்க. என்ன நடக்கும்? முப்பத்தஞ்சு வயசு நாற்பத்தஞ்சு வயசு வீட்டில் வந்து கல்யாணம் ஆகாத பசங்க இருப்பாங்க. அது ஆணும் இருக்கலாம் பெண்ணும் இருக்கலாம். அதுக்கப்புறம் சுவாச நோய், அந்த நோய், இந்த நோய் ஏதாவது ஒன்று இருந்து கொண்டே இருப்பாங்க. வாங்கும் பொழுது அந்த நேரத்தில் அவர் கிராம பிரதானா பெரிய தலைவராக இருந்திருப்பார். ஆனால் அவங்க பசங்களே அவங்க பேச்சை கேட்ட கேட்கவே மாட்டாங்க. அதாவது கலியுக வீடாக மாறிவிடும். வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் அந்த வீட்டில் சுவாச நோய் இருக்கும், ஹிருதய நோய் இருக்கும். அதுவும் வடக்கு வாசல் வீடாக இருந்து வடகிழக்கில் படிக்கட்டு இருக்குது, அல்லது தென்கிழக்குலேருந்து ஒரு வாசல் இருக்குது, இவர் வடகிழக்கில் படிக்கட்டு போட்டார்னா உங்கள் வீட்டுடைய மகன் ரோட்லேயே ஹார்ட் அட்டாக் செத்து போடுவான். Heart attack. வடகிழக்கில் படிக்கட்டு இருக்குது, தெற்கு வாசல் இருக்குது, தென்கிழக்கு வாசல் இருக்குது அப்படின்னா ஹார்ட் அட்டாக் வரும். மேற்கு திசை வாட வீடாக இருக்குது, வடகிழக்கில் நீங்கள் படிக்கட்டு போட்டீங்க, பேசேஜ் போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லோருக்கும் ஸ்டண்டு இருக்குதுன்னு அர்த்தம். ஸ்டண்டுனா ஹார்ட்டில் ஒரு ஸ்டண்டு ஸ்ப்ரிங் மாதிரி வைப்பாங்க, அந்த மாதிரி இருக்குன்னு அர்த்தம். தெற்கு வாசல் இருக்குது, தென்கிழக்குலேருந்து வடகிழக்கு வரைக்கும் காலியான இடம் விட்டுருக்காங்க. வீட்டுக்கு கட்டின வீட்டுக்கு வடகிழக்கில் படிக்கட்டு இருக்குது, எல்லோருக்கும் ஹிருதய நோய் இருக்கும். சில பேருக்கு பைத்தியமே பிடிக்கும், பைத்தியம் பிடிக்கும், வடகிழக்கு காலியாக இருக்கும். ஆமாம், கண்டிப்பாக பைத்தியம் பிடிக்கும். அதுக்கெல்லாம் பெரிய பெரிய காரணங்கள் இருக்குது. வடகிழக்கில் எப்பொழுதுமே அக்னிகுண்டம் இருக்கக்கூடாது. சில பேர் வீட்டில் யாகம்லாம் பண்ணுவாங்க, சுவாமியோட இடம்பா இதெல்லாம் யாகம், வாரத்தில் பத்து நாள் அஞ்சு நாள், ஒரு மாதத்தில் பத்து நாள், வாரத்தில் அஞ்சு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் யாகம்லாம் வளர்த்துவாங்க. எப்பொழுதுமே பாருங்கள், கணவன் மனைவி சண்டை இருந்து கொண்டே இருக்கும். வடகிழக்கில் பல தோஷங்கள் இருக்குது. வடகிழக்கில் கல்யாணம் பண்ண பசங்க பழக்கக்கூடாது. வடகிழக்கில் ஸ்டோர் இருக்கக்கூடாது. ஐயா எப்படியா சரி பண்ணுவது? ஃபஸ்ட்டு பாருங்க, வடகிழக்கில் படிக்கட்டு இருக்கக்கூடாது. இரண்டாவது, சமையலறை இருக்கக்கூடாது. கழிவு நீர் அறை டாய்லெட் பாத்ரூம் இருக்கக்கூடாது. பழைய பொருள்களில் ஸ்டோர் இருக்கக்கூடாது.
அந்த இடம் எப்பொழுதுமே இருட்டாக இருக்கக்கூடாது. காசு காற்று வசதி இருக்கணும் வடகிழக்கில் எப்பொழுதுமே. கருப்பு கலர் வண்ணம் பூசக்கூடாது. இந்த மாதிரி பல காரணம் நீங்கள் அதை ரெக்டிஃபை பண்ணணும். அதை அதெல்லாம் நீக்கிடணும். அங்கேருந்து நீக்கிட்டிங்கன்னா நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருக்கலாம். ஆனால் இதுக்கு வாய்ப்பு எப்படி உருவாக்கும் என்று சொல்லும் பொழுது, நீங்கள் தினமும் பகவான் சூரியனை வணங்க வேண்டும். அதுக்கப்புறம் உங்கள் குல தெய்வம் எது இருக்கோ அதோடைய பிரீத்தி செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பொழுதுமே கலர் லைட் கலர் துணியை போட்டு கொண்டு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் மனசால் உங்கள் குல தெய்வத்தை வேண்டி கொண்டு வந்தால் இந்த தோஷம் எல்லாமே மாறி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.